சார், நீங்கள் இதுக்கு முன்னாடி எடுத்த அந்த ரெண்டு படங்கள்லையுமே வந்து நீங்கள் தலித் அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளியே தெரியுமா அப்படிங்கிறது தெரில. ஸோ கபாலிக்கு அப்புறம் வந்து இது வெளிப்படையாக வெளியே தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்களா? ப்ரொடியூசர் சைடோ இல்லை இண்டஸ்ட்ரி சைடோ உள்ள ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ நம்ம ஏதாவது நம்மளை ஒடுக்குற மாதிரி விஷயங்கள் ஏதாவது நடக்குதா, இல்லை உள்ள உள்ள ஏதாவது பாலிடிக்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி
அது பிறந்த உடனே இதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இதை ஃபேஸ் பண்ண மாட்டோமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது எல்லா இடத்துலையுமே நடக்கும் தான், இங்கெல்லாம் கிடையாது. இப்போ இந்த படம் நான் இப்போ அட்டகத்தி எடுக்கிறப்போ யாருமே கண்டுக்கல. மெட்ராஸ் எடுக்கிறப்போ அட்டகத்தி சூப்பர் படம்னாங்க. இப்போ கபாலி எடுத்தோடனே மெட்ராஸ் தான் சூப்பர் படம்ன்றாங்க. இப்போ இன்னொரு படம் எடுக்கிறப்போ கபாலி நல்ல படம்னுவாங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனால் எல்லா இடத்துலையும் நடக்கும். ஏன்னா வந்து படம்னு எடுக்கிறப்போ வந்து நல்ல படம், கெட்ட படம், ஓடுற படம், ஓடாத படம் அப்படி இருக்கிறப்ப யாரோ ஒரு ப்ரொடியூசர் மட்டும்தான் நம்மளை படம் பண்ணணும்னு வருவான். அந்த ஒருத்தன் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் பிரச்சனை இல்லை. சிக்கல்கள் இருக்க தான் செய்யும். அது நம்ம அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம். அதுக்கு தான் நம்ம பிறந்துருக்குறோம்னு நினைக்கிறேன்.